மகர ராசி வந்து சரராசியாக வருகிறது. அதே சமயத்துல நில ராசியாக வருகிறது. ஸோ சரராசி எப்பவுமே பவர்ஃபுல். மேஷம், கடகம், துலாம், மகரம், இது நாலுமே வந்து சரராசிகள். சரராசின்னு என்னங்க? இப்போ மேஷ ராசிக்காரன் ஒரு ஒரு மாதிரி தான் இருப்பான். செவ்வாயின் வீடு தனக்கு அப்படிங்கிறதுல கொஞ்சம் உத்வேகமா இருப்பான். செல்ஃபிஷ்னு சொல்லலாம். முப்பது டிகிரில இருந்து அறுபது டிகிரிக்குள்ள இருக்கக்கூடிய இடம் தான் நம்ம வந்து ரிஷபம்னு சொல்றோம். அது வந்து சுக்கிரனின் ஆதிக்கம். அங்க பிறக்கிறவங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் கலை உணர்வு உள்ளவங்களாகவும் சுக்கிரனின் விஷயமாகவும். இந்த கும்பம் பாத்தீங்கன்னா ஸ்திர ராசியாக இருக்கிறது. கொஞ்சம் ஸ்திரங்கிறது கொஞ்சம் மந்தத்தன்மை அதிகமாகும்.
பிடிவாதமா இருக்கிறது.
அதனாலதான் கர்மா வந்து டிஃப்ரெண்ட் டைமென்ஷன்ஸ்ல வேலை செய்யணும். டைமென்ஷன் என்ன? ஒன்று வந்து ஹெல்த், உடல் உடல்நிலை. இன்னொன்று வந்து தனக்குங்கிறப்போ பதறுது, அடுத்தவனுங்கிறப்போ பதறல. இது வந்து அந்த சூரியன் எப்படி இருக்கு? அப்பா சூரியனுங்கிறது போய் எட்டுல மறைந்து நீச்சமா போய் சனியோட சேர்ந்து ராகுவோட சேர்ந்து இருந்தா அப்பா விஷயங்கள் சரியில்லை, சின்ன வயசுலயே அப்பா தவறிட்டாருங்களான்னு கேட்கலாம். பணக்காரனா இருக்கிறப்போ அவன் லக்கின்னு ஒன்று நினைக்கிறோம். ஆனா அவன் நிம்மதியான ஒரு வாழ்க்கை இருக்காது. வீட்டுல போனா ஒய்ஃப் இதை மதிக்காது, என் பையன் வந்து தருதலையா இருப்பான்.
இப்போ ஜோதிடம் வந்து ஒரு எக்ஸிக்யூட்டிவ் பிளான். இப்போ கடவுள் தீர்மானிச்சாலும் இந்த ட்ராக்ல தான் நம்ம போக போறோம்னு ஜோதி ஜோசியத்தை வச்சு நம்ம பண்ண போறோம்.
ஆமா.
ஸோ அப்போ கர்மாங்கிறது உண்மைதானே சார்?
உம்
நம்ம வாங்கிட்டு வந்த கர்மா, நம்மளுக்கு இந்த இந்த வாழ்க்கை வந்து இந்த கர்மால தான் நடக்க போகுதுங்கிறது நம்ம உண்மைதானங்க சார்? இப்போ
இப்போ என்னன்னாங்க, கர்மாங்கிற விஷயமே நம்ம எதுக்குள்ள போகணும்னு அவசியம் இருக்குதுன்னா, இந்த கர்மான டாபிக் எதுக்கே பேசுறீங்க நீங்க அப்படின்னா, இப்போ சரி சார், நான் ஒரே குழந்தையில ஒரே அப்பா அம்மாவுக்கு பிறந்த ஒரு மூணு பேர் இருக்காங்க. ஒருத்தர் டாக்டர் ஆகிறாரு, ஒருத்தர் இன்ஜினியர் ஆகிறாரு, ஒருத்தர் பிஸ்னஸ் மேன் ஆகிறாரு. புரியுதுங்களா? அது ஏன் அப்படின்னா, அவரு நாம என்ன நினைக்கிறோம், அவர் அந்த நேரத்துல பிறந்தாரு, அந்த செவ்வாய் பலமா இருக்கிறப்போ டாக்டர் ஆயிட்டாரு. அவர் அந்த நேரத்துல பிறந்து அந்த நேரத்துல சனிங்கிற ஒரு கிரகம் வலுத்து இருக்கிறனால, ஸ்தானபலம் திக்பலம்ல இருக்கிறனால சனியின் காரணமாகி மெக்கானிக்கல் இன்ஜினியர் ஆயிட்டாரு. இன்னொருக்கு பத்தாம் வீடுங்கிற தொழில் ஸ்தானத்துல சூரியன் செவ்வாயில இருந்து கொஞ்சம் திக்பலமா இருந்து தொழில் அமைப்புகள் நல்லா இருக்கிறனால ஒரு பிசினஸ் மேன் ஆகி வெளிநாட்டுல போகாம வீட்டோட அப்பாவோட பிசினஸே சேர்ந்து நல்லா பண்ணக்கூடிய ஒருத்தரா இருக்கிறாரு. அப்படிங்கிறப்போ அது ஏன் வந்து மூணு பேர் பிரிஞ்சு இப்படி வேற வேற வந்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. சரி, ஏன் அந்த நேரத்துல அவங்க பிறந்தாங்க? ஏன் அவர் சனி நல்லா இருக்கிறப்ப பிறந்தாரு, அவர் ஏன் செவ்வாய் நல்லா இருக்கிறப்ப பிறந்தாரு, இவர் யார் தொழில் அமைப்பு பத்தாம் வீடு நல்லா இருக்கிறப்ப ஏன் பிறந்தாரு அப்படிங்கிறப்பதான், ஓ மேபி இதுக்கு ஒரு காரண காரியம் இருக்குமோ, இதுக்கு ஒரு காரண காரியம். அப்படியே பேக்ல போனீங்கன்னா, அப்படியே ரிவர்ஸ் ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணீங்கன்னா ஏன் ஒய் அப்படிங்கிறப்போ, ஓ கர்மா, கர்மாங்கிற ஒரு விஷயம் தான் நம்மள இந்து astrology சொல்லுது. ஸோ நம்ம போன ஜென்மத்துல நம்ம என்ன விஷயங்கள் பிராப்தமா பிரகாசமா நல்லா செஞ்சோமோ அந்த கிரகம் வந்து நம்ம ஜாதகத்துல வலுவா பிறக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் விளையாட்டு, மருத்துவம், சாப்பாடு விஷயங்கள், கேட்டரிங் விஷயங்கள், சூடா விற்கும் பொருள் விஷயங்கள், காவல் விஷயம், மெ மெடிக்கல் விஷயங்கள், கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப், அது மாதிரி விஷயத்துல நீங்க பூ நல்ல புண்ணியம் சேர்த்திருக்கீங்கன்னு வைங்களேன். நல்லா வந்து அந்த இதுல வந்து நாலு நாலு பேத்துக்கு நல்லது செஞ்சு புண்ணியங்கள் செய்திருந்தீங்கன்னா அந்த கிரகமாகிய செவ்வாய் வந்து இந்த ஜென்மத்துல பிறக்கும் பொழுது வலுத்து பிறக்குறீங்க. ஸோ நான் பாருங்க, இப்போ ஏகப்பட்ட ஜாதகம் பார்த்துருக்கேன். நேற்று கூட செவ்வாய் வலுத்த ஒரு ஜாதகம். சார் நீங்கள் வந்து ஒன்றா சிவிலில் இருக்கணும், கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கணும், அல்லது மெடிக்கலில் இருக்கணும் சார், இது மாதிரி விஷயத்துல தான் நீங்கள் இருக்க முடியும்னா நான் சிவில் இன்ஜினியர் சார் அப்படின்னாங்க. இதெல்லாம் வந்து ஆயிரக்கணக்கான எக்ஸாம்பிள் இருக்கு. எல்லாம் நல்லாவும் வேத ஜோதிடத்தை நல்லா படித்த ஜோதிடர் யாராக இருந்தாலும் கரெக்டாக சொல்லுவார். நான் தான் சொல்றேன்னு சொல்ல வேண்டாம். அதெல்லாம் ஒரு பிரின்சிபல்ஸ் தான், ஏபிசி ஆஃப் astrology தான். ஸோ ஏன் அவருக்கு செவ்வாய் பலமாக இருந்தது அப்படிங்கிற கேள்வி வரும்பொழுது கர்மாங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள போக வேண்டியதாக இருக்கு. அப்புறம் ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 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 கிரகம் ரொம்ப மோசமாக போய் அந்த கிரகத்தின் தசை நடக்கிறப்போ அப்படி பிரச்சனைக்குள்ள வராரு. திடீர்னு நல்லா வாழ்ந்தவர் பிரச்சனையில போய் மாட்டுறாரு. அது பார்த்தீங்கன்னா அந்த கிரகம் ராகுவோட சேர்ந்து கேதுவோட சேர்ந்து சனி செவ்வாய்ங்கிற பாவ கிரகம் சேரும் பொழுது அந்த தவறான ஒரு கர்மாவுக்குள்ள ஆக்டிவேட் ஆகி அதுல போகுது. ஸோ இது என்னன்னா நம்ம என்ன செஞ்சோமோ அது திருப்பி குறணுங்கிற ஒரு திருவிளையாடலுக்குள்ளதான் நம்ம மாட்டிருக்கோம். இப்போ விளையாடல் கேமு, திருவிளையாடல்ங்கிறது காட்லி கேம், கடவுளால் அரங்கேற்றப்பட்ட கேம், விளையாட்டு. அந்த விளையாட்டை நாம் விளையாடுறோம். நம்மள ஒரு நாள் ஒரு பிளேயரா போட்டிருக்காரு, உங்களுக்கு ஒரு ரோல் கொடுத்துருக்கிறாரு, எனக்கு ஒரு ரோல் கொடுத்துருக்கிறாரு, அவ்வளவுதான். நம்ம அந்த ரோலுக்குள்ளதான் விளையாட முடியும். ஆனா என்ன, நம்ம ரோலோட விளையாடுறப்ப நாம தான் விளையாடுறோம்னு நினைச்சு விளையாடுறோம். தவறு இல்லை. கடவுள் பார்த்து சிரிச்சுட்டு நீங்க தான் விளையாடுறீங்க, வாழுங்கப்பா அப்படின்ட்டு அந்த சுவாரஸ்யத்தை நான் ஏன் கெடுக்கணும், நீ ஏன் வாழ்ந்துக்கிற மாதிரியே காமிச்சுக்கிறேன், நீ வாழ்ந்துக்கோங்கிறார். சில ஞானிகளுக்கு மட்டும் உங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு அந்த அறிவு, அந்த கடவுளோட அனுகரணை எல்லாம் நாம வாழ்றது எல்லாமே அவன் கொடுத்ததும் அவனே, எடுப்பதும் அவனே. இது ஒரு திருவிளையாடல்ல நாம ஒரு விளையாண்டு இருக்கோம். நாம ஏன் கண்டுக்கணும், நாம ஏன் இந்த உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், இந்த உடம்பே வந்து டெம்பரரி தான், நான் ஏன் பணத்துக்கு முக்கியம் கொடுக்கணும், ஏன்னா என் சொத்துக்கு முக்கியம் கொடுக்கணும். பற்றற்ற வாழ்க்கை வாழ்றாங்க. எப்போ ஒரு ஞானின்னு ஆறாருன்னா பற்றற்ற வாழ்க்கை வந்துடும் அவங்களுக்கு. எப்படி பற்றற்ற வாழ்க்கை வருதுன்னா, இது ஒரு நாடக மேடைன்னு அவங்களுக்கு புரிஞ்சிடும். உங்களுக்கு நாடக மேடைன்னு புரியாம எப்படி நீங்க பற்றற்ற வாழ்க்கையில போவீங்க? புரியுதுங்களா? இதுதான் உண்மைன்னு தான் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. இது எல்லாமே வந்து வர்றதும் போறதும் எல்லாமே ஒரு நாடகம் தான். எப்படி நீங்க வந்து ஒரு சினிமாவில வந்து ஒருத்தர் வந்து அடிக்கிறாரு, ஒரு ஹீரோ வந்து வில்லன் அடிக்கிறப்போ ஹீரோ உண்மையில அழுவாரா, உண்மையில அடி வாங்குவாரா? இல்லை, இது நாடகம், பணத்துக்கு நடிக்கிறேன்றான் தானே நடிக்க போறாங்க. அதே மாதிரிதான் ஞானிகளும் இருப்பாங்க. இது ஒன்றும் நான் ஃபீல் பண்ணிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. இது இன்னொரு கதை சொல்லணும்னா, ஒரு ஒரு வீடு வந்து தீப்பிடிச்சி எரிஞ்சிட்டு இருந்தது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு மூணு பிரதர்ஸ் இருக்காங்க. அவர் அவர் என்ன பண்றாரு, மூத்தவர் வந்து ஒரு வீடு வாங்குப்பான்னு சொல்லிட்டு ரெண்டாவது கிட்ட பணத்தை கொடுத்துட்டு போயிடுறாரு. ரெண்டாவது வந்து பணத்தை வாங்கலாம், அந்த வீடு வாங்க போறப்போ ஏதோ ஒரு ரீசன்ல கிரையம் பண்ணாம வந்துடுறாரு. சரி, அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு அண்ணன் வந்தோடனே பண்ணிக்கலாம், கொஞ்சம் சிலதெல்லாம் சரியில்லைன்ட்டு அண்ணன் திரும்பி வர பார்த்தா அவர் என்ன வீடை வாங்க சொன்னாரோ அந்த வீடு எரிஞ்சிட்டு இருந்தது.
அப்புறம் அவர் பதறிட்டாரா, நம்ம பையன் வாங்கியிருப்பானே, பணம் கொடுத்துட்டு போனோமே, நம்ம வீடு எரிஞ்சிட்டு இருக்கேன்னு பதறி போய் தண்ணியெல்லாம் ஊற்றி பதறுவார். அப்படியே எல்லா ஊர் நம்ம ஊர் மக்களை எல்லாம் கூப்பிட்டு பண்ணிட்டு இருப்பார். அப்புறம் அந்த அந்த தம்பி வந்து சொல்லுவான், அண்ணா நான் வாங்கலைன்னா நீ ஏன் கஷ்டப்படுற, நான் வாங்கலை, நீ பணத்தை நான் அப்படியே தான் வச்சிருக்கிறேன், நீ வந்ததுக்குமே வாங்கல, நான் வெயிட் பண்ணிட்டேன் அப்படிங்கிறப்ப அவருக்கு அப்பாடா, எவன் வீடு எரிஞ்சா எனக்கு என்ன. அதுக்கு முன்னாடி பதட்டம் பயங்கரம், ஏன்னா அது என் வீடு.
வீடு
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இவர் சொன்னதுக்கப்புறம் வீடு நின்றுச்சா, எரியுது நின்றுச்சா? இல்லை, அப்பவும் கொழுந்து விட்டு தான் எரிஞ்சிட்டு இருந்தது. ஆனா இவரோட மனசு எரியல,
ஏன்னா அவரோட சொந்த
அவரு வீடு கிடையாது. அங்கதான் அட்டாச்மெண்ட் வருது பாத்தீங்களா. அதே சமயத்துல மூணாவது ஒரு பையன் சொன்னா, அண்ணா நான் வந்து உனக்கு தெரியாம நான் இன்னொரு அமௌண்ட் வச்சு வாங்கிட்டேன் அப்படின்னு இன்னொரு சொல்றேன், உன்னாக எகிருது அவருக்கு. ஸோ இது என்னன்னா, இந்த கதையே எதுக்கு நமக்கு சொல்றாங்க அப்படின்னா, நம்ம தனக்குங்கிறப்போ பதறுது, அடுத்தவனுங்கிறப்போ பதறல.
செல்ஃபிஷ்.
இது வந்து ஞானி ஆயிட்டீங்கன்னா உங்களுக்கு இருக்காது.
சில ஞானிகளே நம்ம சொன்ன மாதிரி சில உங்களுக்கு தெரிஞ்ச ஞானிகளே என்ன சொல்லுவாங்கன்னா, உன் மூச்சை கவனி அப்படிம்பாங்க.
எனக்குன்னு ம் ம்
ஸோ மூச்சை கவனிச்சாலே உனக்கான தேவைகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பாங்க. ஸோ நம்ம ஊர்ல நிறைய ஞானிகள் இருக்காங்க சார். அதே மாதிரி இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க, இப்போ கர்மாவை பத்தி சொல்லியிருந்தோம். சினி சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க.
ம்
ஆனா ரொம்ப படாத பண்ண சின்னதுல இருந்து அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், இன்னைக்கு வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கும், மாடு மாதிரி வேலை செய்யுது.
ம் ம் இருக்காது.
ஆனா இன்னைக்கு வந்து ஒரு ஒரு ரூபா கூட நம்மளால வந்து சேமிக்க முடியலங்கிறாங்க. இன்னொருத்தர் இன்னொரு சைடு பாத்தீங்கன்னா பண்றதெல்லாம் அயோக்கியத்தனமா இருக்கும்.
ம்
பார்த்தாலே இவனுக்குலாம் என்னப்பா இப்படி இருக்கான், இவெல்லாம் ஏன் இருக்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்பாங்க. அவ்வளவு நம்பிக்கை துரோகம், அவ்வளவு தீயது பண்ணுவாங்க.
அதான்.
ஆனா ஓஹோன்னு இருக்கிறாங்க.
ம் அதேதான்.
சோ இந்த ஒரு சம சம இல்லாத ஒரு நிலை இருக்குல்ல சார்.
ம் அதான். இதெல்லாம் தான் என்னோட ரொம்ப ஒரு உருக்கமான ஒரு முக்கியமான கேள்விகளாக என்னுடைய நான் ஜோதிடம் வரும்பொழுது இருந்தது. அதுக்காக தான் இந்த லைனுக்குள்ளேயும் வந்தேன். எனக்கு எல்லா விடைகளும் இதில் தான் கிடைச்சது எனக்கு. இப்போ நீங்கள் கேட்குற கேள்விகள்லாம் ஒரு ஆயிரத்துல ஒரு கேள்வி எனக்கு. எப்போ இருபது இருபத்தி ரெண்டு வயசுலேருந்து இப்போ எனக்கு நாற்பத்தெட்டு வயசு ஆகுது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கடந்து தான் வந்தேன். இதுல எல்லாம் என்ன விடை கிடைச்சதுன்னா ஜோதிடத்தில் தான். என்ன விடை கிடைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு ஒரு டைம் சென்னையெல்லாம் வந்து இது மாதிரி டிவி ஷோஸ் எதுக்கோ அவருக்கு போகிறப்போ, நம்ம ஆட்டோவில் போகிறப்போ நான் அவரோட நல்லா பேசுவேன். அவங்க எல்லாம் சொல்லுவாங்க, சார் முப்பது வருஷமா என் வாழ்க்கை இப்படி தான் சார் போகுது, நூறுரூவா இரநூறுவா முந்நூறுரூவா தான் சார் நம்ம வாழ்க்கை. ஆனால் அவன் அவ்வளோ அநியாயத்துக்கு நல்லவனா இருப்பான். நம்ம ஒரு நூறுரூவா அதிகம் கொடுத்தாலும் திருப்பி கொடுத்துட்டு போகிறவனா இருப்பான். ரொம்ப மனசாட்சியாக இருப்பான். அவன் பொண்ணுக்காக உழைக்கிறவனா இருப்பான், மனைவிக்காக உழைக்கிறவனா இருப்பான். ஒரு கெட்ட பழக்கம் ஒன்றும் இருக்காது. அது மாதிரிலாம் இருக்கிறவங்க நிறையா பார்த்துருக்கேன் நான். ஸோ அவங்க ஏன் இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்றாங்க? எல்லா கெட்ட பழக்கம், அடுத்தவனை ஏமாத்துறது, பண்றது, என்னென்ன பேட் ஹேபிட்ஸ் இருக்கும், அவன் வந்து கோடி கோடியாக சம்பாதிக்கிறான். இது என்ன அப்படின்னு ஜோதி ரீதியாக எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நாம நினைக்கிறோம் பணக்காரனா இருந்தா வந்து ச நம்ம லக்கின்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. அது வந்து நம்ம மைண்டே வந்து மெச்சூர் இல்லாத ஒரு மைண்ட் அப்படிதான் நினைக்கும்.
பணக்காரனா இருக்கிறப்போ அவன் லக்கின்னு ஒன்று நினைக்கிறோம். ஆனா அவன் நிம்மதியான ஒரு வாழ்க்கை இருக்காது.
ம்
வீட்டில் போனால் ஒய்ஃப் இதை மதிக்காது, இவன் பையன் வந்து தருதலையா இருப்பான். புரியுதுங்களா? அவனுக்கு சில பிரச்சனைகள் இருக்கும். இவருக்கு என்னதான் ஒரு கம்மியான ஒரு வாழ்க்கையா இருந்தாலும் குடும்பம் கொஞ்சம் நல்லா இருக்கும். இவனை படுத்தாலும் நாலு பேர் வந்து உண்மையான நண்பர்களாகவும் உண்மையான ஒரு ரிலேட்டிவ்ஸு குழந்தைகள் இருப்பாங்க. அது ஒரு விஷயம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இவர் வந்து இப்ப வந்து நல்லவரா இருக்கிறாரு மட்டும் தான் நம்ம பார்க்குறோம். இன்னும் பல ஜென்மங்களுக்கு முன்னாடி எத்தனை செய்தார்கள்னு நமக்கு தெரியாது. யாரு நம்ம சொல்ற அந்த நல்லவரா இருந்து சிரமப்படுறவர். அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சில பாவ புண்ணியங்கள் பிரகாரம் இந்த ஜென்மத்துல அவர் அவ்வளவு செல்வந்தரா வரக்கூடாது அப்படிங்கிறது இருக்கு அவங்க கர்மாவின் அடிப்படையில. இன்னொன்று என்னன்னா, கர்மா வந்து டிஃப்ரெண்ட் டைமென்ஷன்ஸ்ல வேலை செய்யணும். டைமென்ஷன் என்ன? ஒன்று வந்து ஹெல்த், உடல் உடல்நிலை, இன்னொன்று வந்து உறவு, இன்னொன்று வந்து பணம், காசு, செல்வம். இது எல்லாமே ஒரு ஒரு டைமென்ஷன்ஸுங்க. ஸோ ஒரு ஒரு டைமென்ஷன் இவருக்கு வந்து உறவுகள்ல நல்லா இருக்கணும்னு ஒரு டைமென்ஷன்ல நல்ல கர்மா இருக்கு. ஆனா செல்வத்துல வந்து நூறுக்கு இரநூறுக்கு கஷ்டப்படணும்னு தான் இருக்கு. அவங்களுக்கு வந்து கோடியில பண்ணணுங்கிற அளவுக்கு ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கிறாங்க. யாரு? அந்த அரசியல்வாதியா இருக்கலாம், பினாமியா இருக்கலாம், அப்படி இப்படி ஏமாத்தி சம்பாதிக்கிறவங்களா இருக்கலாம். அவங்க அப்படி இருக்கணும்னு இருக்காங்க. ஆனா சில கர்மா பேடா இருந்து அதுல அஃபெக்ட் ஆவாங்க. ஸோ இது என்னன்னா, நாம வந்து இப்ப பிறந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த ஜென்மத்தை வச்சு நம்ம முடிவு பண்றோம். நமக்கு இருக்கிற டேட்டா வந்து இப்ப இருக்கிற ப்ரெசென்ட் லைஃப் தான். பட் கடவுள்கிட்ட இருக்கிற டேட்டா வந்து மல்டிபிள் பர்த். நீங்க எத்தனை ஜென்மத்துல என்னென்ன பண்ணீங்கிறது தான் அவர்கிட்ட இருக்கு. அது பிரகாரம் நீ இந்த ஜென்மத்துல இவ்வளவுதான் நீங்க வாழ முடியும், இவ்வளவு சொகுசோட தான் நீங்க வாழ முடியும், இவ்வளவு கஷ்டப்பட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கர்மாவுல அது மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருக்கிறவனாவும், ரிஸ்க் எடுக்க தெரியாதவனாவும், சம்பாதிக்க தெரியாதவனாவும், பெரிய ஒரு விஷயத்துக்குள்ள போக முடியாதவனாவும், எப்பயுமே ஒரு ஆட்டோவையே ஓட்டிக்கிட்டு நூறு இரநூறு முந்நூறு ஆயிரத்துக்குள்ளேயே அவன் வாழ்க்கையை முடிக்கணுங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டும் தசாபுக்திகளும் கொடுக்குற மாதிரி பண்ணிடுவார்.
சார் அதே மாதிரி இப்ப சொல்லியிருந்தீங்க, இப்போ என்னன்னா அந்த ராசி லக்னம் பத்தி நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம். இப்ப தசாபுத்திகள் இருக்குல்ல சார், இப்ப தசாபுத்தி சம்பந்தமா இப்ப தசாபுத்தி தான் வந்து ஒருத்தரை நடத்துது.
ம் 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 ம்
இப்போ ஒரு கே தசை நடந்ததுன்னா இந்த கே தசையில இப்படிதான் நான் பிளான் பண்ண போறீங்க, சுக்கரசையில நீங்க இப்படி இருக்க போறீங்க. இப்ப கே தசையில வந்து திடீர்னு ஏதாவது கொரியர் பாயா இருக்காங்க, சுக்கரசை வரும்போது திடீர்னு ஒரு மீடியாக்குள்ள வந்துடலாம்.
ம்
ஸோ இது குரு தசையில பாத்தீங்கன்னா நிறைய நம்மளுக்கு நடந்திருக்கும் சார்.
ஆமா.
இப்ப நிறைய பாத்தீங்கன்னா குரு அவனுக்கு என்ன இப்ப குரு தசை டக்கு டக்குன்னு வீடு கட்டிட்டாரு, நல்லா அந்தஸ்தாயிட்டு நல்லா டாப்பா போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கால்குலேட் ஆகுது சார். அந்த கதாபாத்திரங்கிறது குறிப்பிட்டு பாத்தீங்கன்னா தசாபுத்தி நடக்குது இல்ல சார், அது எப்படி சார் அவங்க தெரிஞ்சுக்கிறது? மக்கள் இப்ப மக்களுக்கு நடக்குது, இப்போ மக்களுக்கு எப்படி தெரியும்?
ம் அதான் இப்போ என்னன்னாங்க, இப்போ நம்மளோட இந்த விஷயம் என்னன்னா, இந்த முதல் எடுத்தோன்னே லக்னம்னா என்ன, ராசின்னு என்னன்னு பார்க்குறோம். இப்போ வந்து பன்னெண்டு வீடுகளாக நம்ம பிரிச்சிருக்கோம்.
ம்
முந்நூற்றி அறுபது டிகிரி நம்மளை சுற்றி இருக்கிற வானவெளி வந்து முப்பது முப்பது டிகிரியாக நம்ம முன்னோர்கள் ஜோதிட சாஸ்திரத்தை அருளிய முன்னோர்கள் வந்து பிரித்து முதல் ராசிக்கு வந்து மேஷமும் கடைசி ராசிக்கு மீனமும் பன்னெண்டு ராசி கொடுத்துருக்கிறாரு.
மீனமும் கொடுத்து
ஸோ வந்து ராசி அப்படி என்னன்னா, சந்திரன் எந்த வீட்டு இருக்கப்போ நம்ம பிறந்தோமோ அதான் ராசி ஆயிடுது. இப்ப பூமி தான் மையப்புள்ளியை வச்சு நம்ம பிளாட் பண்றோம். அதுல ஒன்பது கிரகம் இருக்கு. ராகு இருக்கு, கேது இருக்கு, சூரியன் இருக்கு, சந்திரன் இருக்கு, புதன் இருக்கு, சுக்கிரன் இருக்கு, செவ்வாய் இருக்கு, குரு சனிலாம் இருக்கு. இந்த கிரகத்துல சந்திரனுங்கிற ஒன்பதுல ஒரு கிரகமாகிய சந்திரனுக்கு இந்து நம்முடைய இந்து வேத ஜோதிடம் வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்குறோம். இப்ப எப்படி ஒரு படத்துல ஹீரோக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி இந்த ஜோதிடத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறது வந்து சந்திரன். ஏன் சார் சந்திரனுக்கு போய் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படின்னா, சந்திரன் தான் அஸ்ட்ரானமிங்கிற ஒரு விஷயத்துல இருந்து astrology வந்தது. வானவியல் இருந்து தான் ஜோதிடம் வந்தது. வானவியல் இல்லாம ஜோதிடத்துக்கு வேலையே இல்லை. ஏன்னா வானவியல் தான் வந்து பிளானட்ஸ் வச்சிருக்கக்கூடிய ஒரு சாஸ்திரம், பிளானட்ஸ் பத்தி ஒரு சாஸ்திரம். பிளானட் இப்படி இருக்கிறப்ப நீ பிறந்தீங்கன்னா நீ எப்படி வாழ்வீங்கிற சாஸ்திரம் தான் வந்து ஜோதிடம் இல்லைங்களா? ஸோ அந்த பூ பூமிக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ஒரே ஒரு இயற்கை கோள் என்ன? சந்திரன் தான். Chandran is the natural satellite. நம்ம இந்தியன்ஸ் எத்தனையோ சேட்டலைட் அனுப்புறோம், ரஷ்யாக்காரன் அனுப்புறான், அமெரிக்காக்காரன் அனுப்புறான், சைனீஸ்காரன் அனுப்புறான். அதெல்லாம் ஆர்டிஃபிஷியல் சேட்டலைட்ஸ். நேச்சுரலா கடவுளால் படைக்கப்பட்ட பூமியை சுத்திட்டு இருக்கக்கூடிய சேட்டலைட் வந்து இயற்கை கோள் வந்து சந்திரன். அந்த சந்திரன் தான் பூமிக்கு வெளிவட்ட கிரகமாகிய செவ்வாய், குரு, சனியை இருக்க வரக்கூடிய கரும அந்த கதிர்களையும், பூமி உள்வட்ட கிரகமாகிய புதன், சுக்கிரன், மெர்க்குரி அண்ட் வீனஸ் சொல்றாங்க, அதோட வர கிரகத்தை எல்லாம் எடுத்து ஒரு ஃபில்டர் மாதிரி, எப்படி நீங்க காப்பி குடிக்கிறப்ப வடிகட்டி குடிக்கிறீங்க பார்த்தீங்கன்னா, அது மாதிரி ஃபில்டர் வடிகட்டியா வந்து ஃபில்டர் ஆகி அந்த கதிர்களை பூமியில இருக்கக்கூடிய நம்ம மாதிரி மனிதர்களோட ஜீவராசிகளுக்கு அனுப்பக்கூடிய ஒரே இயற்கையான கோள் வந்து சந்திரன். ஸோ நீங்க எந்த ராசியில எந்த இடத்துல இருக்கிறப்போ, பூமிக்கு எந்த இடத்துல சந்திரன் இருக்கிறப்போ நீங்க பிறந்தீங்கன்னா அந்த குணாநலங்கள் இருக்கும். இப்போ மேஷ ராசிக்காரன் ஒரு ஒரு மாதிரி தான் இருப்பான். செவ்வாயின் வீடு, அந்த இடமே செவ்வாயோட வீடு. தான் தனக்கு அப்படிங்கிறதுல கொஞ்சம் உத்வேகமா இருப்பான். செல்ஃபிஷ்னு சொல்லலாம், அல்லது செல்ஃப் இன் செல்ஃப் ஓரியன்டட்னு சொல்லலாம். ஆனா மற்ற ஆஸ்பெக்ட்லாம் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கிறப்ப இந்த பலன் மாறும். ஏன்னா ஒன்பது கதாபாத்திரங்கள் சேர்ந்துதான் ஒரு ஜாதகம் ஜாதகம். அதுல ஒண்ணு மெயினான ஒரு அதிக வெயிட்டேஜ் உள்ள ஒரு ஒரு பிளானட் தான் வந்து சந்திரன்.
அந்த செவ்வாயோட கேரக்டர் வச்சு சொல்றீங்க.
இப்ப ஆமா, செவ்வாய் வந்து ஒரு ரெட் ஹாட் பிளானட், பூமிக்கு பக்கத்துல இருக்குது. சிகப்பு நிறம் இது ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பிளானட்டு, ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பிளானட்டு. மிலிட்ரி, காவல்துறை, தைரியம். இதே செவ்வாய் பலமா இருக்கிற பெண்கள் ஆணுக்கு ஆண்மகனுக்கு நிகராக தைரியமா இருக்கும்.
அதனால அந்த அந்த லோகோல பாத்தீங்கன்னா இந்த ஆடு முட்டுற மாதிரி இருக்கிற அந்த ஆடு இருக்கிறாங்க சார்.
அது ரீசன்ஸ் இருக்கலாங்க கண்டிப்பா.
இப்போ நம்ம போய் உடனே பண்ணிட்டு வான்னு சொன்னா உடனே போயிட்டு வர்றது.
ஆஹ் போய் மாங்கல் பண்ணிட்டு வரோம், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்கும், ஒண்ணுமே உழட்டிக்காது, வயசு வித்தியாசத்துக்கால பயந்துக்காது.
சரி
அது ஜென்ரல் கேரக்டரிஸ்டிக்ஸ். மற்ற விஷயங்களே எப்படி இருக்குன்னு பார்த்து அந்த பலன் மாறும். அதே மாதிரி சுக்கிரன் அடுத்த ஒரு முப்பது டிகிரில இருந்து அறுபது டிகிரிக்குள்ள இருக்கக்கூடிய இடம் தான் நம்ம வந்து ரிஷபம்னு சொல்றோம். அது வந்து சுக்கிரனின் ஆதிக்கம். அங்க பிறக்கிறவங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் கலை உணர்வு உள்ளவங்களாகவும், சுக்கிரனின் விஷயமாகவும் கொஞ்சம் ஆடம்பரம், அழகு, க கலை, ஆர்டிஸ்டிக்கு, பாட்டு, வ நடனம், வரைதல், டான்ஸு, இது மாதிரி விஷயத்துல கொஞ்சம் ஆர்வம் இருக்கிறவங்களா இருப்பாங்க. இது இப்படிதான் ஒன்னொன்னா மாறுது. அந்த அந்த பழைய ஜென்மத்துல அவங்க செஞ்ச தொட்டக்குறை, விட்டக்குறை, தொட்டக்குறையோட பாதிப்புலதான் இந்த ராசியில அவங்க பிறந்திருக்காங்க.
அவங்க அந்த மாதிரி இருந்திருக்காங்க. அதோட தொடர்கிறது தானே நம்ம வெஹிக்கிள் உடலை மட்டும் தானே மாத்திருக்கோம், சோல் அதே தானே, ஆத்மா அதே தானே. ஸோ அதோட தொடர்ச்சி இந்த இதுல காமிக்குது. புரியுதுங்களா? அதே என்னங்க, மிதுனம் வந்து புதனோட வீடு.
மிதுனம் சார், மிதுனம்
புதன்கிறது தான் வந்து நம்மளோட பேச்சு வல்லமை. நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் அந்த கேள்விக்கு ஓ இவர் மணிகண்டன் வந்து இந்த கேள்வி கேட்டிருக்காரா, அதுக்கு நம்ம படிச்சதுல நம்ம கத்துக்கிட்டதுல என்னன்னு கோஸ்ட் நான் சொல்றேன் பாத்தீங்களா, அது கொடுக்குறவரும் புதன் தான். பேச்சாற்றல், சிந்திக்கும் திறன். இப்ப நீங்களும் அடுத்தது என்ன கேட்கலாம்னு யோசிக்கிறீங்க பாத்தீங்களா, இது எல்லாமே புதன் தான். புதன் வலுக்காமல் இருந்ததா, புதனே உங்களுக்கு சரியா இல்லை உங்க ஜாதகத்துல, புதன் ராகுங்கிற ஒரு இடத்துல போய் நீச்சமா போயிருந்தா உங்களுக்கு அடுத்தது என்ன கேட்கணும்னே தெரியாது, அப்படியே பிளாங்கா இருப்பீங்க. புதன் தான் வந்து பேச்சாற்றல், புதன் தான் அறிவு, புதன் தான் வந்து டெக்னிக்கல் திங்கிங், சமயோஜிய புத்தி. ஸோ சாதாரணமா படிக்காதவனும் ஓரளவுக்கு நல்லா பேசுறாரு, நல்லா பண்றாரு, கணக்கு நல்லா போடுறாருன்னா புதன் நல்லா இருக்கும். ஏன் படிக்கலைன்னா அவன் தசாபுத்தியில் படிக்கிற தசாபுத்தியில் வராமல் போயிருக்கும், அவ்வளவுதான். புரியுதுங்களா? ஸோ அது மாதிரி புதன்ல சந்திரன் இருக்கிறவன் மிதுன ராசிக்காரன், மிதுனத்துல சந்திரன் இருக்கிறவன் மிதுன ராசிக்காரன் ஆயிடுறான். மேஷத்துல சந்திரன் இருக்கிறவன் மேஷ ராசிக்காரன் ஆயிடுறான். ரிஷபத்துல சந்திரன் இருக்கிறவன் ரிஷப ராசிக்காரன் ஆகி சந்திரன் உச்சம் பெறுகிறார் எங்க? ரிஷபத்துல. ஸோ அம்மா விஷயங்கள் நல்லா இருக்கும். சந்திரனே மாதாகாரகன் சொல்றோம். அம்மா இப்ப வந்து சூரியனும் சந்திரனும் எப்படின்னா பிதாகாரகன், அப்பாவும் சந்திரன் கொடுக்குது.
மாதா பிதா.
எப்படி ஒரு மனுஷனோட எப்படி கடவுள் டிசைன் பண்ணியிருக்காரு பாருங்க. ஒரு பிறவி ஒரு ஜென்மம் எடுத்ததுன்னா, ஒரு ஒரு ஆத்மா எடுத்துச்சுன்னா ரெண்டு பேர் தேவைப்படுது, சூரியன் சந்திரன். அந்த சூரியன் எப்படி இருக்கு, அப்பாவோட சப்போர்ட் எப்படி இருக்கு. அப்பா சூரியன்கிறது போய் எட்டுல மறைந்து நீச்சமா போய் சனியோட சேர்ந்து ராகுவோட சேர்ந்து இருந்தா அப்பா விஷயங்கள் சரியில்லை. ஜாதகத்தை பார்த்தோன்னு சொல்லலாம் அப்பா விஷயம் சரியில்லாம இருக்குது, அது கரெக்டா அது ராகு திசையோ குரு சூரியன் திசையோ போயிருந்தா சின்ன வயசுலயே அப்பா தவறிட்டாருங்களான்னு கேட்கலாம். எப்படி சொல்றதுதான். இதே மாதிரி ஒன்பதாம் வீடு சூரியனுங்கிறது பித்திருக்காரன், ஒன்பதாம் வீடுங்கிறதையும் பாவக அடிப்படையில அப்பாவை குறிக்குது. இந்த ஒன்பதாம் வீடாச்சும் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். ஒன்பதாம் வீடும் மோசமா இருந்ததுன்னா உடனே உறுதியா சொல்லிடலாம். அதே மாதிரி சந்திரன் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சந்திரன் ரொம்ப நல்லா பலமா இருந்ததுன்னா அம்மா விஷயங்கள் நல்லா இருக்கு, பௌர்ணமி சந்திரனா இருந்து நல்லா இருக்கு. இல்ல க சந்திரனோட வீடு என்ன, கடகம், கடகம் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். கடகத்துல சனி செவ்வாய் வந்தா அம்மா பிரச்சனைகள், அம்மா விஷயங்கள் சரியில்லை. நீ பிறக்கிறப்பவே கொஞ்சம் அம்மாவுக்கு அந்த கரெக்டாக அந்த மாதிரி தசை வரப்போ அம்மா தவறிட்டாங்களான்னா ஆமாங்க, ஒரு எட்டு வயசு இருக்கிறப்ப அம்மாவுக்கு போயிட்டாங்க. இது நிறைய ஜாதகம் இருக்கு.
இப்ப என்ன நீங்க சொன்ன மாதிரி இப்ப எல்லா கிரகத்துக்குமே ரெண்டு ரெண்டு வீடு இருக்கு இல்லைங்களா?
ஆமா,
ஆனா சூரியன் சந்திரனுக்கு மட்டும்தான் ஒரு வீடு யூனிக்கா. எதனால சார்?
அது அதான் காட்ஸ் கிரியேஷன். இப்போ ஐசக் நியூட்டன் கடைசி சொன்ன மாதிரி that's way God decided, அவ்வளவுதான். கடவுளை தான் முடிவு பண்ணியிருக்காரு. அதுவும் இல்லாம ஒரே தந்தை தான் ஒரே அம்மா தான், புரியுதுங்களா? மீதிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மந்திரி இது மாதிரி முடிவு பண்ணியிருக்கிறார்.
கரெக்ட்.
ஸோ இதுதான் வந்து அமைப்பு. சூரியன் ஒரே தந்தை ஒரே அம்மாவா தான் இருக்க முடியும். அந்த அந்த கருவுக்கு அந்த ஆத்மாவுக்கு அதுக்கு ரெண்டு வர முடியாது. அவன் வேணா இல்லெஜிட்டிமேட் சைல்டா இருக்கலாம், இல்லெஜிட்டிமேட் சைல்டுனா உண்மையான அப்பாவுக்கு பிறக்காதவனா இருக்கலாம். ஆனா அவனுக்கு ஒரு அப்பா தான் இருக்க முடியும் இல்லையா?
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால ஒரு சூரியனுக்கு ஒரு வீடு தான் இருக்க முடியும். ஸோ அந்த சூரியன் சந்திரன் அம்மாவை அப்பாவை குறித்து அடுத்து வரக்கூடிய புதன்கிறது பேச்சாற்றல், வரக்கூடிய விஷயத்துக்கு தேவையான புதனை கொடுக்குது, அந்த புதன் ஆற்றலை கொடுக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கலை, வாழ்வு, குடும்பம், இல்லற வாழ்க்கை, நட்பு இதெல்லாம் கொடுக்கக்கூடிய சுக்கிரனோட வீடுகள் கொடுக்குது. அதுக்கப்புறம் தைரியம், வீரியம், உத்வேகம், பிஸ்னஸ் பண்றது, ஜெயிக்கிறது, ஒரு விஷயத்தை போய் சாதிக்கிறது கொடுக்குது. அதுக்கப்புறம் aanmeegam, பொருள் இதெல்லாம் கொடுக்கறது குருவின் வீடாகிய மீனமும் ஆஹ் தனுசும் கொடுக்குது. அதுக்கப்புறம் உழைப்பு, ஆட்கள், கர்மா, நம்ம வேலை செய்யறதுக்கு தானே பிறந்திருக்கோம், கர்மா தானே. ஸோ அது கொடுக்குறது சனியின் வீடுகளாகிய ம்
இப்போ சனியை பத்தி சொல்லியிருந்தீங்க. இப்போ சனி இப்போ வந்து மகரம் இருக்காரு, கும்பம் இருக்கு. ஸோ ரெண்டுமே சனி தான். பட் இந்த மகரத்துக்கு எப்படி சார் வேலை செய்யும், கும்பத்துக்கு எப்படி வேலை செய்யும்?
ஆமா. இதுல என்னன்னா மூணு விஷயம். ஒரு ராசி மண்டலத்தை எப்படி பார்க்கணும்னா சரராசி, உபயராசி, ஸ்திரராசின்னு பார்க்கலாம்.
சரி,
அப்புறம் இன்னொரு தத்துவ முறையா பார்க்கலாம். காற்று ராசி, நெருப்பு ராசி, நீர் ராசி, பூமி ராசி, நில ராசின்னு பார்க்கலாம். ஆஹ் இந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது மகர ராசி வந்து சரராசியாக வருகிறது. அதே சமயத்துல அது வந்து நிலராசியாக வருகிறது. ஸோ சரராசி எப்பவுமே பவர்ஃபுல், மூவபிள் சைன். க மேஷம், கடகம், துலாம், மகரம் இது நாலுமே வந்து சரராசிகள். சரராசின்னு என்னங்க, கொஞ்சம் வேகமாக இருக்கக்கூடிய, மூவபிளா இருக்கக்கூடிய ராசிகள். அந்த ராசியில இருக்கக்கூடிய கிரகங்கள் கொஞ்சம் துடிப்பா இருக்கும்.
எக்ஸாம்பிள் ரஜினிகாந்த் சார் சொல்லலாம்னு நினைக்கிறேன் இல்லைங்களா?
ஆஹ் ஆஹ் மகர ராசி வந்து கொஞ்சம் சந்திரனே வந்து ராசியில, அதாவது மகரத்துல இருக்கிறப்ப மகர ராசியா வந்துடுறாங்க.
மகரம், மகர ராசி
ஸோ அந்த துடிப்பான ஒரு விஷயங்கள் இருக்கும். புரியுதுங்களா? கரெக்ட், நீங்க சொன்னது கரெக்ட். அது மாதிரி அது வந்து ராசிக்கு மட்டும் தான் கொடுக்குது. அவரோட லக்னமா லக்னாதிபதி, ஒரு சிம்ம லக்னமா இருந்தா சிம்ம லக்னாதிபதி எங்க இருக்காரு, அதெல்லாம் எல்லாம் பார்க்கணும்.
சிம்ம
ஸோ அந்த மாதிரி கொண்டு வரும் பொழுது கும்பத்துக்கும் மகரத்துக்கும் சனி வீடா இருந்தாலும் மகரத்துல இருக்கிறது கொஞ்சம் பவர்ஃபுல்லா இருக்கு. ஏன்னா அது வந்து ஆஹ் சனியின் ஆட்சி வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா சரராசியாகவும் இருக்குது. அதே சமயத்துல கும்பம் பார்த்தீங்கன்னா ஸ்திர ராசியாக இருக்கிறது. கொஞ்சம் ஸ்திரங்கிறது கொஞ்சம் மந்தத்தன்மை அதிகமாகும்.
திரிகோணம் வந்துருக்கு.
அதனாலதான் மகர லக்ன பீப்புள் வந்து ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க. லக்னத்துல மகர லக்னத்துல பிறந்திருந்தாங்கன்னா, லக்னம்னா எப்படி ராசி வந்து சந்திரன் இருக்கிற வீடுன்னு பார்த்தோமோ அதே மாதிரி லக்னங்கிறது நீங்க பிறக்கிறப்போ எந்த மண்டலத்துல சூரியன் உதயமாயிட்டு இருந்தாரு, கிழக்கே சூரியன் உதயமாயிட்டு இருப்பார் இல்லையா? ஒரு குழந்தை வந்து ஆஸ்பத்திரியில பிறக்குது அப்படின்னா கிழக்கே வந்து ஒரு சூரியன் உதயமாயிட்டு இருக்கும்.
ஆமா.
அந்த கிழக்கே சூரியன் வந்து கரெக்டா ஹரிசாண்டுக்கு மேல வரப்ப எந்த ஜோடியாக்ல எந்த ராசி மண்டலத்துல வந்து உதயமாயிட்டு இருந்தாரோ அதுதான் வந்து லக்னம். அது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும். இப்ப இப்போ ராசிலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் நாளுக்கு ஒரு ராசி தான். புரியுதுங்களா? ஒரு ராசி இப்போ மக மகர ராசி இன்னைக்கு பிறந்தாலும் நாளைக்கும் மகர ராசியா கூட இருக்கும். ஆனா லக்னம் அப்படி இல்லை, ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு மாறிட்டே இருக்கும். அங்கதான் விதி இருக்கு உங்களுக்கு. ஸோ லக்னங்கிறது விதி, ராசிங்கிறது மதி. ஸோ அந்த அந்த விதி வருது இல்லைங்களா? அந்த லக்ன மகரத்துல கரெக்டா நீங்க லக்னமா பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து starting point of your horoscope, உங்க ஜோதிடத்தோட முதல் வீடு மகரம் ஆயிடுச்சு.
ம்
உங்களுடைய தனுசுங்கிறது பன்னெண்டாம் வீடு ஆயிடுச்சு, கும்பங்கிறது ரெண்டாம் வீடு ஆயிடுச்சு.
ம்.
இங்கே தான் உங்க உங்களோட உங்க ஹோல் லைஃபே செட் ஆகுது. இப்போ எப்படி போய் மோல்டு போய் ஒரு மிஷினில் செட் பண்ணி போடுறாங்க, ஒரு சிஎன்சி மிஷினில் செட் பண்ணுறாங்கிற மாதிரி உங்கள் லைஃபே பார்த்தீங்கன்னா லக்னத்தை தான் செட் ஆகுது. ஸோ லக்னத்தை செட் ஆனதுக்கப்புறம் முதல் வீடு லக்னம், லக்னாதிபதி சனி எங்கே இருக்காரு, லக்னத்தை யார் பார்க்குறாரு, மகரத்தை யார் பார்க்குறாரு, இதெல்லாம் பொறுத்த உங்கள் கேரக்டர். ரெண்டாம் வீடுங்கிற குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்துல கும்பத்துல என்ன இருக்காரு, குரு பார்க்குறாரா, குரு இருக்காரா, அது வேற ஏதோ இருக்கா, ராகு எது இருக்கா, அது அதுதான் அது ரெண்டாம் வீடு உங்களோட குடும்ப வாழ்க்கை. அப்படிதான் கடவுள் ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. அப்புறம் மூன்றாம் வீடுங்கிறது உங்களுக்கு மீனமா வருது. மீனம் வந்து மீனத்தோட அதிபதியா குரு எப்படி இருக்காரு, மூணு மீனத்திலேயே ஆட்சி பலத்தோட இருக்காரா, அல்லது அங்க வந்து அந்த குரு வந்து ராகுவோட மூணு டிகிரி சேர்ந்துட்டாரா, அல்லது ராகு வந்து அந்த குரு வந்து மகரத்துல நீச்சமா போயிட்டாரா, அவர் என்ன பலம் பெற, ஸ்தான பலம் என்ன, திக் பலம் என்ன, திருக்பலம் என்ன. திருக்பலம்னா சுபத்துவம்னு இன்னொரு வார்த்தையில சொல்லலாம். குரு சுக்கிரன் பௌர்ணமி சந்திரன் புதன் தாக்கத்துல இருந்தா சுபத்துவம்.
ம், ம்.
அந்த கிரகங்கள் அந்த தசைகள் நல்ல பலனை கொடுக்கும். அவரே ராஜோகாதிபதியான கிரகம் வந்து நான் சொன்ன இந்த சுப கிரகத்தின் தாக்கத்துல இருந்தா கேட்கவே வேண்டாம், அவர் ஆல்ரெடி ராஜோகாதிபதி. மகர லக்னத்துக்கு யார் ராஜோகாதிபதி? சுக்கிரனும் புதனும்.
ம்.
அந்த சுக்கிரனும் புதனும் நல்ல ஒரு தன்மையில ஆட்சி பலத்தோட நல்ல ஒரு இடத்துல குருவின் பார்வையில இருந்து இருந்தாருன்னா அந்த சுக்கிர திசை இருபது வயசுல இருந்து நாற்பது வயசுல வருதுன்னா அவன் கொடுத்து வச்சுவன். இல்லை சார், அவன் அந்த அவங்க பிறந்தவங்க மகர லக்னத்துல தான் பிறந்தாங்க, ஆனா அவன் வந்து பரணி நட்சத்திரத்துல நாலாவது பாதத்துல பிறந்துட்டான் சார் அப்படின்னா சுக்கிர திசையே அவனுக்கு முடிஞ்சிடும்.
நீங்க சொன்ன மாதிரி அந்த இருப்பு தசை கான்செப்ட் வந்து.
ஈர்ப்பு திசை, ஈர்ப்பு திசையில சுக்கிர திசை இரண்டு வருடம் அப்படின்னு இருக்கும். ரெண்டு வருஷம் சின்ன குழந்தையா இருக்கிறப்ப நல்லா இருக்கும். ரெண்டு வருஷத்துக்கு நல்லா இருக்கிறதுக்கு என்னங்க, உடம்பு சரியில்லாம நல்லா வாழ்ந்துட்டு இருப்பான். அதுக்கப்புறம் சூரியன் வரக்கூடாத சூரியன் மகர லக்னத்துக்கு வரக்கூடாத எட்டாம், அது போய் ராகு இதுல போய் மாட்டியிருந்தாருன்னா ரெண்டு வயசுல இதே குடும்ப சூழ்நிலை சரியில்லைங்க சார், அப்பா அம்மா சண்டை போட்டு பிரிஞ்சுட்டாங்க சார், பையன் அனாதை ஆயிட்டான் சார், அப்படிதான் நான் கதையை கேட்குறோம். ஸோ இதுதான் இங்கதான் கர்மா இருக்கு. அப்போ ஏன் இந்த நேரத்துல பிறந்தான், இதுதான் கர்மா. இப்போ அது coming back to your old question, karma இப்படிதான் செயல்படுது.